நம் தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். Kural 18. சிறப்போடு பூசனை செல்லாது வானம் வரக்கின் மேல் வானோர்க்கும் ஈண்டு. இன்னைக்கு Vannsirappu அதிகாரத்துல ரொம்பவே ஆச்சரியமான குறளை பத்தி பார்க்க போறோம். நாம நினைக்கிறோம் மழை இல்லைன்னா சாமி கும்பிடலாம் அப்படின்னு. ஆனா Valluvar என்ன சொல்றாருன்னு தெரியுமா? வானம் மழை தராமல் போனா இந்த உலகத்துல இருக்கிற தெய்வங்களுக்கு திருவிழாக்களும் தினசரி பூஜைகளும் நடைபெறாது. மழை பெஞ்சாதான் மனிதர்களுக்கு உணவு கிடைக்கும். உணவு இருந்தாதான் அவங்க தெய்வத்தை வழிபாடு செய்ய முடியும். யோசிச்சு பாருங்க, ஊர்ல மழையே இல்லாம பஞ்சம் வந்துட்டா மக்கள் எப்படி பசியோட திருவிழா கொண்டாடுவாங்க? எப்படி தெய்வத்துக்கு படையல் போடுவாங்க? அதனால தெய்வமே அருளினாலும் நமக்கு அந்த அருள் கிடைக்கணும்னா மழை ரொம்ப முக்கியம். கோவில்கள்ல மழையை வேண்டி யாகம் பண்றாங்க. இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக அமையட்டும். நல்லா இருப்போம், எல்லாரும் நல்லா இருப்போம். நன்றி. தினமும் ஒரு குறளுக்கு நம்ம சேனலை Subscribe பண்ணிக்கோங்க.